Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம மதுரை Mahanyas வந்திருக்கோம். மதுரை Mahanyas விளக்குத்தூணில் இருக்கக்கூடிய ஒரு பிரம்மாண்ட ஷோரூம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா எல்லா வகையான சாரீ கலெக்ஷன்ஸும் நீங்கள் ஒரே இடத்துல எடுத்துக்கலாம். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா பெண்களுக்கான ஒரு பிரத்யேகமான ஒரு ஷோரூம்னே சொல்லலாம். உங்களுக்கு நைட்டி, இன்னர்வேர், சுடிதார், குர்த்திஸ், சாரீஸ்னு எல்லா வகையான கலெக்ஷன்ஸும் விமனுக்கு தேவையானது எல்லாமே நீங்கள் ஒரே இடத்துல எடுத்துடலாம். அந்த மாதிரியான கடை தான் நம்ம Mahanyas. ஸோ இன்றைக்கி நம்ம அதில் பார்க்க போகிறது ஒரு செட் ஆஃப் கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த கலெக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா ஒர்க் சாரீஸ். ஒர்க் சாரீலே ட்ரெண்டியாக இருக்கக்கூடிய, ஓகேண்ணா, ட்ரெண்டாக இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் டிஸ்கவுண்ட் ரேட்டில் வந்திருக்கு. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் ஐயாயிரரூபா சாரீலாம் உங்களுக்கு வெறும் நாலாயிரரூபா ரேஞ்சஸில் கொண்டு வந்திருக்காங்க. எல்லாமே டிஸ்கவுண்ட் ப்ரைஸில், ஆஃபர் ப்ரைஸில் பெஸ்ட்டாக கொடுத்துட்ருக்காங்க நம்ம Mahanyas. இன்றைக்கி ஒரு நச்சுன்னு ஒரு நாலு சாரீ பார்க்க போகிறோம். இந்த பேட்டர்னில் பாருங்கள், உங்களுக்கு ரெண்டு சாரீ, இந்த பேட்டர்னில் ரெண்டு கலர் இருக்குது. ஸோ பார்க்கலாம் வாங்க, காட்டுங்கண்ணா. ஸோ ஒர்க் சாரிலே நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இன்றைக்கி நல்லா ட்ரெண்டியான வெரைட்டிஸ். ஒரு காலேஜ் கோயிங் கேர்ள்ஸ் ஒரு பார்ட்டி வேர் போகணும் அப்படின்னா தாராளமாக இந்த மாதிரியான சாரீ எடுக்கலாம். இது வந்து முந்தான செம்ம கிளாஸியாக இருக்குது பாருங்கள். ராயலாகவும் இருக்கும் இந்த சாரீ நம்ம வியர் பண்ணும் போது. நல்லா கிராண்ட் லுக்கிங்காக இருக்குது. நீங்கள் ப்ளீட்ஸ் எடுத்து கட்டினீங்க அப்படின்னா சுத்தமாக டிரான்ஸ்பரன்சி இருக்காது. டபுள் சைடு உங்களுக்கு பார்டர் வந்துடுது. அந்த பார்டர் வந்து நல்லா கிராண்ட் எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க ஃபோர் தௌசண்ட் ரேஞ்சஸில். ஸோ ப்ளவுஸ் இந்த மாதிரி உங்களுக்கு ஒர்க்கோட ரொம்ப அழகாக வந்துடுது. ஓகேண்ணா, அழகான லாவெண்டரில் ஃபஸ்ட்டு நம்ம பார்த்தோம். அடுத்து வந்து பெண்களுக்கு ரொம்பவே பிடிச்ச பிங்க் கலர், ஒரு மாதிரி பீச் கலர். இது சூப்பராக இருக்குது. ஸோ இது வந்து முந்தான பயங்கர கிராண்ட் ஒர்க் எம்ப்ராய்டரி இருக்குது பாருங்கள். லைட் வெயிட்டாக இருக்கும். ஸோ சாரீ பாட்டம் ஃபுல்லாமே உங்களுக்கு இந்த டிசைன் வந்துடுது. ஃபோர் தௌசண்ட் ரேஞ்சஸில் ரொம்ப ரொம்ப அழகான ஒரு சாரீ கலெக்ஷன். ஸோ ட்ரெண்டியான ஒரு பார்ட்டி வேர் கலெக்ஷன்னே சொல்லலாம். ப்ளவுஸ் பாருங்கள், நல்லா கிராண்டாக உங்களுக்கு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. ஓகே, ப்ளவுஸ் உங்களுக்கு வந்து முதுகுக்கும் கைக்கும் உங்களுக்கு வந்து டிசைன் வந்துடும். ஸோ அடுத்த சாரீ இந்த பேட்டர்னில் ரெண்டு கலர் இருக்குது. மைல்டு ஆரஞ்ச், அதுக்கப்புறம் பிங்க். பார்க்கலாம், காட்டுங்க. ஒரு மாதிரி லைட் ஷேட் ஆஃப் ஒரு ப்ரௌன்னு சொல்லலாம். ரொம்ப அழகாக இருக்குது இந்த கலரே. ஒரு மாதிரி சாண்டில்வுட் கலரில் சூப்பராக கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், பார்ட்டி வேருக்கு ரொம்பவே அசத்தலான சாரீ. ஸோ நீங்கள் வந்து கல்யாண பொண்ணுக்கெலாம் கிஃப்ட் கொடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரியான சாரீ நீங்கள் வந்து கிஃப்ட் கொடுக்கலாம். அந்தளவு ரொம்ப கிராண்டாக இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து ஃபைவ் தௌசண்ட், ஃபோர் தௌசண்ட் இந்த ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன்ஸ் தான் இது. சாரியோட ப்ளவுஸ் பாருங்கள், அட்டகாசமாக இருக்குது. கைக்கும் உங்களுக்கு வந்து ரொம்ப அழகான ஒரு டிசைன் வந்துடும். முதுகுக்கும் ரொம்ப அழகான ஒரு டிசைன் வந்துடும். Okay, so party wear collections ஒரு ட்ரெண்டியான வெரைட்டி நம்ம பார்த்துட்ருக்கோம் நம்ம மகான்யாஸில். அடுத்த சாரீ பார்க்கலாம். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா புதுமையான வெரைட்டிஸ். அழகாக உங்களுக்கு எம்ப்ராய்டரி கொடுத்து அதுக்கு மேலே ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. லைட் வெயிட் கலெக்ஷன்ஸ்ங்க. ஸோ பார்ட்டி வேராக நீங்கள் வந்து எங்கே வந்து கிராண்டான கலெக்ஷன்ஸ் வாங்கலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வர வேண்டிய இடம் நம்ம Mahanyas விளக்கு தூணில் இருக்கக்கூடிய ஒரு பிரத்யேக ஷோரூம். பாட்டம் ஃபுல்லாமே உங்களுக்கு டிசைன் வந்துடுது. சாரியோட முதுகு இது, கைக்கும் உங்களுக்கு டிசைன் வந்துடுது. ஓகேண்ணா, ஸோ ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி பார்த்தோம். இது தொடர்ந்து நெக்ஸ்ட் வீடியோவில் புது கலெக்ஷன்ஸ், புது அப்டேட்ஸோட உங்களுக்கு நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.